மாறன் சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமச்சந்திரன் வள்ளி ரெண்டு பேரும் வந்து வீரா வீட்டுக்கு வந்து காரில் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே மாறன் வந்து பார்த்துட்டு, அப்பா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வந்து என் மேலே கோவமாக இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளை வந்து அரவிந்த் வந்து ரொம்ப தப்பானவன். அவன் வந்து நான் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா அவன் கூட வந்து வீராவை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தால் அவனோட வாழ்க்கை வந்து பிரச்சனையாக இருக்கும். அதில் வந்து நான் வீரா கிட்ட அரவிந்தை பற்றி எவ்வளவோ தடவை போராடி சொல்லி புரிய வச்சு பார்த்தேன். ஆனால் அவன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் என் மேலே உள்ள கோவத்தினால அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டா. அந்த சமயத்தில் எனக்கு வேறு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் சரி அவள் வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே, வாயை மூடுறா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ரொம்ப நியாயப்படுத்தி பேசி சாமர்த்தியமாக கோத்து பேசுகிறதா நினப்பா, உன்னைய பார்க்க நான் யாரா வந்தா தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதா, உன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்தால் இங்கே வந்து என் முன்னாடி வந்து நிற்கிற, முதல்ல தள்ளி போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து அடிக்க போகிறாங்க. டக்குன்னு வந்து வள்ளி வந்து தடுத்துட்டு படுறாங்க. ஆனால் விடு, நான் பண்ணது பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் பேசி என்ன பிரயோஜனம், நம்ம வந்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், வந்த வேலை என்ன, மருமகளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தானே வந்தோம், அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் உள்ளே போயிடுறாப்புல. போனதுக்கப்புறம் வள்ளி வந்து மாறன்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி இதை சொல்கிறதுக்கு எதுக்கு இவர் இங்கே வந்து என்னையும் திட்டுறோம், அதுக்கு பேசாமல் வீட்டிலே இருக்கலாமே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வந்து ஓடி வந்துடுறாங்க பின்னாடியே வந்து, டேய் மாறா நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உன்னையும் வீராவையும் அழைச்சிட்டு போகிறதுக்காக தான்டா அவர் வந்திருக்காரு, ஆனாலும் வந்து கோவப்பட்டு பேசுகிறாரு, நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு. நீ அத்தை நீ நிஜம்லே தான் சொல்கிறியா இல்லை என்னை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக சொல்கிறியா அப்படின்னு. யாராவது இந்த விஷயத்தில் விளையாடுவோமாடா, மருமகள் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரலான்னு தான்டா அவரை சொல்லியே அழைச்சிட்டு வந்திருக்கேன், அது அப்படின்னா பரவாயில்ல அத்தை, எவ்வளோ அடி வேணாலும் வாங்கலாம், விடு மாற பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி நான் வர்றப்ப அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் பேசினதுக்கப்புறமேட்டுக்கு என்னன்னு காட்டாமல் அடுத்தது வெளியிலேருந்து வீரா வருவான்னு பார்த்தா பேக்ரவுண்டில் பயங்கரமாக மியூசிக்கை போட்டுட்டு வந்து இந்த பக்கம் கண்மணி வந்து செம்மையாக முறைச்சிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. ஆஹா கண்மணி பயங்கரமாக ஆட்டம் ஆட ஆரம்பிக்க போகிற அப்படின்னு இதே மாதிரி கண்ணில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து அண்ணியே அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காங்களா, நம்ம தான் ஓவராக திங்க் பண்ணிட்டோம் போல் அப்படிங்கிறாங்க. அதை